அன்னைக்கு ஒரு நண்பர் வந்து, இல்லை இல்லை நான் உனக்கு ஒரு நல்ல காலையில் நல்ல எனர்ஜி ஃபுட்டாக கூட, அவரே டாக்டர், அவர் காலையில் வந்து நல்ல ஒரு கப்பு நிறைய மாதுளம்பழம், ஒரு கனிந்த வாழைப்பழம், அப்புறம் முந்தைய தினம் ஊற வைத்த ஒரு 5-6 பாதாம், கொஞ்சம் போல காஞ்ச திராட்சை, இதெல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு ஸ்மூதி அப்படின்னு பேர் அதுக்கு. நல்லா வாழைப்பழம், கனிந்த வாழைப்பழம், மாதுளம்பழம், காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு, இதெல்லாம் போட்டு ஒரு கப்பு கொடுத்தாங்க. வயிறார நிறைஞ்சது. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் 4 மணி நேரம் வண்டி ஓட்டிட்டு வந்தோம். ஒரு பசியும் இல்லை, அவ்வளவு ஒரு கப்பான. அது மாதிரி காலையில சாப்பிடணும். ஸோ சுண்டல், பழத்துண்டுகள், காய்கறி துண்டு, சூப்பு, இல்லை எக் இருக்கா, நல்லா மெலிந்திருக்கிறா குழந்தை, நல்லா புரோட்டீன் நிறைய வேணுமா, 2 முட்டை, இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர், அப்படி ஏதாவது காலை உணவா இருக்கணும். நான் இப்படி ஒரு கூட்டத்தில் சொல்லி முடிச்சுட்டு ஒருத்தர் இருந்துச்சார், சரி சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னா. ஏன்னா எப்பவுமே இட்லிக்கு பக்கத்துல இல்ல தோசைக்கு முன்னாட இதெல்லாம் சாப்பிட்டு பழகி போன கூட்டம். அப்படி இருக்கக்கூடாது. இதுதான் பிரேக்ஃபாஸ்ட், இதுதான் காலை உணவு. அப்படி சாப்பிட்டா 11:30க்கு பசிக்கும், 12 மணிக்கு பசிக்கும். பசித்தால் நல்ல உடம்பு. 12 மணிக்கு ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டுக்கலாம், இல்ல ஒரு பாதி ஆப்பிள் துண்டை சாப்பிடலாம். உங்களோட பேக், லேப்டாப் பேக்.